Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 12-3-2024 மாசி மாதம் 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம், குடும்ப விஷயம், வெளியிடம் விஷயம், பெற்றோர் விஷயம், பெரியவர்கள் விஷயம், அசையாமசையா பொருள் சேர்க்கை, ஆனந்தம், முதலீடுகள் விஷயம் டக்கு டக்குன்று கை கொடுக்கும். நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை இழுபறியாக வைத்து கொண்டிருந்த விஷயம் டக்கென்று முடிப்பீர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொலைதூரத்தில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறுவீர்கள். நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் பெரிய அளவுக்கு வெற்றி ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த லாபங்கள் கிடைக்கும். புதிய வரவுகளுக்குண்டான அனுகூலம் காணப்படும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். தாய் வழி உறவில் இருந்த உறவுகள் பிரச்சனை, தந்தை வழி உறவுகள் பிரச்சனையெல்லாம் தீரும். மனதில் இருந்த இனம் புரியாத பயம் நிவர்த்தி ஏற்படும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் நிவர்த்தி காணப்படும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்தில் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பெரியவர்கள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். எல்லாவற்றிலும் சிறிது அடக்கி வாசித்துக் கொள்ளக்கூடிய கடகத்திற்கு பிரச்சனைகள் காணப்படவில்லை. தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. உத்தியோக நிமித்தமாக எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்வது நன்மை தரும். புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக அதை கையாள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். சுக்கிரனின் அனுகூலம் பெரிய அளவு வெற்றியும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி கொண்டு போன இந்த தொழில் சார்ந்த விஷயம் டக்கென்று கை கொடுக்கும். குடும்பத்தில் மட்டும் அதீத கவனத்துடன் இருப்பது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நன்மை தரும். உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அதீத கவனம். கோளர் பதிகத்தை கேட்பதோ அல்லது சொல்வதோ நன்மை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் அனுகூலம். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். துலா ராசிக்காரர்களுக்கு தைரியமாக எல்லா விஷயத்திலும் முன்னோக்கி செல்லலாம். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமையை மாற்றிக்கொள்ளுங்கள். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட கஷ்டங்கள் நிவர்த்தி காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக எதிரிகள் விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தவர்கள் அதை சமாதானமாக எடுத்துக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கைக்கு வருவீர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய சுபகாரிய தடைகள் நிவர்த்தி காணப்படும். குடும்பத்தில் புது உறவுகளுக்கும் உறவினர்கள் வருவதற்கும் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உறவு முறையில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். உறவுக்குள்ளாக அவங்களுக்குள்ளாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதில் மூக்கை நுழைத்து இப்படி அப்படி இப்படி என்றெல்லாம் பேசாதீர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, பணவரவுக்கு அனுகூலம் காணப்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பயணங்களால் சந்தோஷம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் நிவர்த்தி காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகளை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேறுவதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தையும் தன்னம்பிக்கையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயத்தில் மட்டும் கவனம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. எதிரிகள் விஷயத்தில் சிறிய ஆவேசம் கூட உங்களை எல்லா விதத்திலும் மொத்தமாக பாதித்துவிடும். உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்கள் நேரம் சரியில்லை. உங்கள் நேரம் சரியில்லாத என்பதனால் உங்களுக்கு தான் அந்த பாதிப்பு. உணவு முறையில் அதிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கெட்டுப்போன உணவுகளை பசி சமயத்தில் எடுத்துக்கொள்வதனால் பெரிய பாதிப்புகள் வரக்கூடிய காலகட்டத்தில் அனுபவிப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு கண்டிப்பாக அனுகூலம். திடீர் செலவுகளால் மன கஷ்டங்கள் காணப்படும். ஆனால் அதன் பேரே திடீர் செலவு என்பதனால் சந்தோஷமாக அதை கடந்து விடுவீர்கள். உத்தியோக நிமித்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் நிவர்த்தி ஏற்படுத்துவதை கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு சந்தோஷம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.